குழந்தைகளுக்காக அவங்க எதிர்காலத்துக்காக பல்ல கடிச்சிட்டு சகிச்சுக்கிட்டு வாழ்றது எல்லாமே இந்த துலா ராசி துலா குடும்பம் சரி இல்ல சார் ஆனா நாம போயிட்டோம்னா நாம ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டோம் இல்ல நாம டைவர் போயிட்டோம் இல்ல நம்ம குடும்பத்தை பிரிஞ்சிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க நட்டாத்துல போயிருந்தோம் சார் நான் குழந்தைகளை தனியா வளர்த்துருவேன் அந்த பயம் எனக்கு இல்ல இவர்களுக்கு இந்த துலா ரசிகா பெண்களுக்கு இதை வந்து மேன்மையான குணம்னு சொல்லலாம் இவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்க போறது இந்த குணம் தான் என்னன்னா ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் தேன் தடவிய வார்த்தைகள் ஜால்ரா அடிக்கிறது ஐஸ் எல்லாம் தெரியாது ஆஹ் ஆபீஸ்ல போய் கரெக்டா இதுக்கு நம்ம சைன் வாங்கிடணும் இங்க வந்து இங்க சீல் வாங்கிடணும் முத ஆளா போய் மரியாதம் பொருள் வாங்கிடணும்

நான் பார்க்காம நினைச்சா எடுத்து மாப்பி எடுத்து சுத்தப்படுறதுக்கு அப்புறம் தான் அவங்க முதலாளி துளாராசி பொண்ணுக்கு வந்து இறங்கி வேலை செய்யணும் சரி சிம்மாசனத்தில் உட்கார்ந்து ஆட்சி பண்ணவும் வணக்கம் இன்றைய தினம் துலாம் ராசி துலா லக்னத்தை சார்ந்த பெண்கள் அவங்களுடைய குணாதிசயங்களோட வாழ்க்கை முறை அவங்களுடைய எண்ணங்கள் இதெல்லாத்தையும் பார்க்க போறோம் துலாராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடம் அதே போல இதனுடைய அதிபதி சுக்கரன் துளாராசி துலாலக்கணத்துல சூரியன் நீசம் சனி உச்சம் இதோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு துலாராசி எப்படி குணாதிசம் நியாயத்தின் பால் நிற்பாங்க கணவரோ தன்னுடைய குழந்தையோ தன் வீட்டை சார்ந்தவர்கள் தவறு பண்ணாலும் நீ பண்ணது தப்புன்னு சொல்லக்கூடிய தெம்பு தைரியம் திராணி தான் இருக்கும் எந்த ஒரு இடத்துலையும் அந்த நியாயத்தை நிலைநாட்டிடணும் அந்த இடத்துல ஆமா நீ பண்ணது தப்பு தான் என் குழந்தை பண்ண தப்பு தான் டேய் நீ பண்ண தப்பு தான் மன்னிப்புகள் அப்படி கேட்க வச்சுட்டு தனியாக கொண்டு போய் அட்வைஸ் நீ நியாயஸ்தானா தான் இருக்கணும் அப்படிங்கிறது உறுதியாக இருப்பாங்க ஏன்னா அங்கே சனி வந்து உச்சம் பெறுகிறார் சனி தான் நியாயக்காரகன் நீதிக்காரகன் இப்போ இவங்கள்ட்ட அந்த குணம் ரொம்ப இயல்பாகவே இருக்கும் ரெண்டாவது பிஸ்னஸ் பண்ணணும் நாம் ஒரு ஒரு தொழில் பண்ணணும் தொழில் மூலமாக சம்பாதிக்கணும் நம்ம பிஸ்னஸ் உமனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்காத துளாராசி துளாலாக்கிற பெண்ணே இல்லை எனலாம் நீ எந்த எந்த துறையை சார்ந்த பெண்ணாக இருந்தாலும் சரி எந்த ஊரில் வாழ்கிற பெண்ணாக இருந்தாலும் சரி எந்த குடும்ப சூழலில் பெண்ணாக இருந்தாலும் சரி நீங்கள் துலா ராசி துலா அக்கமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மனதில் உங்களோட எண்ணத்தில் நிச்சயமாக நாமையே ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடாது நாமையே ஒரு தொழில் செய்யக்கூடாது நம்மளாக்கு அந்த பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும் இல்லை நீங்கள் ஒரு ஆண்டர்பனராவோ ஒரு பிஸ்னஸ் ஊமனாகவோ தான் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க அப்போ இவர்களுக்கு அவ்வளோ ஈஸியாக அந்த வாய்ப்புகள் கிடைச்சிடறதுனா கிடையாது எண்ணம் இருக்குது ஆனால் வாய்ப்பு அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடாது அரங்க என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா துලාராசி துලාலகன பெண்கள் தே டோன்ட் Wait for the opportunities they create the opportunities வாய்ப்புகளை உருவாக்குறாங்க இருந்த இடத்துல இருந்து என்ன செய்ய முடியும் ஓகே நம்ம ட்ரிக்கன ரிசோர்ஸ் இருந்து என்ன செய்ய முடியும் ஒரு பத்தாயிரம் தான் இருக்கு இந்த 10000 எப்படி 20 ஆ மாத்திறது 20 அப்படி மாத்த இந்த குணம் இருக்கு இல்லையா தே ஹவ் உயர்ந்த குணம் 나 இதெல்லாம் இருந்தா தான் நான் செய்ய முடியும் அப்படிங்கிறது இல்ல எது இல்லைனாலும் இதல என்ன செய்ய முடியும் துලාராசி துලාலகன பெண்கள் சமையல் இருக்கு பாத்தீங்களா அதுல ரொம்ப ஒரு அழகான விஷயம் கறுப்பு பரவாயில்ல சமைச்சிடலாம் உப்பு சரி ஓகே மேனேஜ் பண்ணிடலாம் ஓகே இப்படி என்ன இருக்கோ அதுல பெஸ்டா என்ன செய்யறது எந்த இன்கிரீடியன்ட் இல்லைனாலும் இருக்கிற இன்கிரீடியன் வச்சு சமைக்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா அந்த குணம் வந்து எல்லா இடத்துல நீங்க பார்க்க முடியும் ஓகே நம்ம கிட்ட ஆபீஸ் இல்லையா ஓகே வீட்டையே ஒரு ஆபீஸா மாத்துறது இருக்கிறதுல பெஸ்டா பண்றது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இன்னர் குவாலிட்டிஸ் ரெண்டாவது இவங்க குடும்ப வாழ்க்கை பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை கல்யாணம் பண்ணிட்டோமே குழந்தைங்க இருக்கு நாளைக்கு இந்த நம்ம டைவர்ஸ் போயிட்டோம்னா இந்த குழந்தைகளுக்கு தந்தை இல்லாம போயிடும் நாளைக்கு இதுங்களுக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கும்போது அப்பா அப்படிங்கிற ஸ்தானம் தேவை சரி ஓகே பல்ல கடிச்சிட்டு வாழ்வோம் நமக்கு வேற எண்ணங்கள் உயர்ந்த எண்ணங்கள் இருக்கு நம்மளுடைய பயணிப்போம் இந்த வாழ்க்கை மோசமான இருந்தாலும் குழந்தைகளுக்காக அவங்க எதிர்காலத்துக்காக பல்ல கடிச்சிட்டு சகிச்சுக்கிட்டு வாழ்றது எல்லாமே இந்த துளாராசி துலாலக்கண பெண்கள் தான் அநேகமான துளாராசி துலாகண பெண்களுடைய ஒரு உள்ள பாத்தீங்கன்னா குடும்பம் சரியில்லை சார் ஆனா நாம போயிட்டோம்னா நாம ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டோம் இல்ல நாம டைவர்ஸ்னு போயிட்டோம் இல்ல நம்ம குடும்பத்தை பிரிஞ்சுட்டோம் அப்படின்னா குழந்தைங்க நட்டாத்துல போய் சார் நான் குழந்தைங்கள தனியா வளர்த்துருவேன் அந்த பயம் எனக்கு இல்லை ஆனால் அதுங்களுக்கு தந்தைங்கிற ஸ்தானம் வேணும் தந்தை உறவுகள் வேணும் தாத்தா வேணும் பாட்டி வேணும் பெரியப்பா வேணும் சித்தப்பா வேணும் அதுங்களுக்கு அத்தை வேணும் இதெல்லாம் வந்து என்னால் கெட்டுக்கூடாது சார் என்னால் அந்த குழந்தைங்களுக்கு இந்த உறவெல்லாம் இல்லாமல் போயிடுச்சுன்னா நாளைக்கு அந்த குழந்தைங்க என்னை பார்த்து அப்படி கேட்டு என்ன சார் பண்ணுவேன் அங்கே தான் அந்த நீதிமான் வேலை செய்வார் அப்போ இங்கே சூரியன் நீசம் அப்படிங்கிறப்ப என்னோட ஏழாம்படத்துடைய மேஷத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் உச்சம் ஏழாம்படங்கிறது இவங்களோட திருமண ஸ்தானம் மாமனார் அப்படிங்கிற அந்த உறவு வந்து இவங்களை ஒரு டி பண்ணக்கூடிய இவங்களை வந்து அழுத்தி அமர்த்தி வைக்கக்கூடிய அமைப்பில் தான் வர்றாங்க மாமனார் அப்படிங்கிற ஒரு ஒரு உறவின் மூலமாக மனவேதனை அடையாத துலாம் ராசி துளாமல் பெண்களே இல்லை இல்ல மாமனார்க்கு பணிவிட வந்து ஒரு ஆளுமையான அமைப்பில் வந்துடுறார் அதே போல இவர்களுக்கு வந்து கணவருடைய அமைப்பு வந்து அவ்வளவு சிறப்பு இல்ல இவர்கள் இவர்களால் அவர்கள் நன்மை அடைகிறார்கள் இவங்களை கல்யாணம் பண்ணதுனால அவரு ஜெயிச்சிடுறாரு இல்ல அந்த குடும்பம் ஜெயிச்சிருது ஆனா அந்த குடும்பத்தினால அந்த கணவரால் இவர்களுக்கு பெரிய எந்த ஒரு நன்மை இருக்கிறது இல்லை இவர்களுக்கு இந்த துலா அஷ்டல பெண்களுக்கு இதை வந்து மேன்மையான குணம்னு சொல்லலாம் இவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்க இந்த குணம் தான் என்னன்னா ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் தேன் தடவிய வார்த்தைகள் ஜால்ரா அடிக்கிறது ஐஸ் வைக்கிறதுல தெரியாது உன்னை போல உண்டா அப்படிலாம் பேச வராது இயல்பா இருப்பாங்க இயல்பா பேசுவாங்க அந்த இயல்பு தான் உங்களுக்கு இல்லனே தப்புன்னா தப்புன்னு சொல்லிடுவாங்க அப்ப கல்யாணம் பண்ண போன இடத்துல கொழுந்து ஒரு தப்புனாரா தம்பி நீ பண்ண தப்புப்பான்னு பான்னு வாங்க மாமனாரா ஐயா அண்ணா அப்பா நீங்க பண்ண தப்பு அப்படின்ட்டு அப்ப இங்க வந்து இந்த இந்த ஹார்டு ட்ரூத் இந்த ஹார்ட் ட்ரூத் இந்த ராவான ட்ரூத் வந்து உண்மை சுடுங்கிறப்போ இந்த பொண்ணுங்களுடைய அந்த உண்மை தன்மை எதிரில் இருக்கவங்களுக்கு வெப்பமா சுடும் ஏன்னா இது நீதிமானம் இல்லையா சனி உச்சம் இல்லையா அப்ப இதுதான் தப்புதான் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்ப சபையில சொல்லிட்டே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த பொண்ணை கோச்சுக்குவாங்க அதனால இந்த பொண்ணால இந்த இந்த குணத்தை மாத்திக்கவும் முடியாது சட்டத்துறை நீதித்துறை காவல்துறை நீதியை நியாயத்தை நிலைநாட்டக்கூடிய பாரபட்சம் இல்லாத பயாஸ் இல்லாத ஒரு நியாயத்தை நிலைநாட்டக்கூடிய துறைகளிலும் இந்த ராசி தொழாளக்கண பெண்கள் இருப்பாங்க அவங்க இயல்பிலே அந்த துறைகள் ஈர்க்கும் வக்கீல் ஆகணும் போலீஸ் ஆகணும் அந்த மாதிரியான உயர்ந்த பதவிகள் நோக்கி பயணப்படுவாங்க சூரியன் நீசங்கிறப்ப சூரியன் தான் அரசாங்கம் துளாராசி தொழாளக்கண பெண்கள் அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்யாத துளாராசி தொழாகன பெண்களே இல்லை ஏன்னா எது நீசமோ அது நோக்கி தானே பயணப்படும் அப்போ நம்ம கவர்மெண்ட்டில் போய் வேலை பார்க்கணும் கவர்மெண்ட் சம்பளம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் கவர்மெண்ட் துறையில் உயர் பதவிக்கு போகணுன்ற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் போல் இந்த கவர்மெண்ட் தரக்கூடிய அந்த தல் அந்த ஒரு இலவசங்கள் இல்லை சலுகைகள் இல்லை அங்கே தரக்கூடிய அந்த ஆதார் கார்டு அந்த பேன் கார்டு பாஸ்புக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமா பாத்துக்குவாங்க ஏன்னா அது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால அதுல கரெக்டாக இருக்கணும்ன்ற எண்ணம் ரொம்ப அதிகமா இருக்கும் ஆஃபீஸில் போய் கரெக்டாக இதுக்கு நம்ம சைன் வாங்கிடணும் இங்க வந்து இங்கே சீல் வாங்கிடணும் ஆளாக போய் நம்ம ரேஷன் பொருள் வாங்கிடணும் ரொம்ப சாதாரணமா சொல்றேன் ரேஷன் பொருளை வந்து அடிச்சு பிடிச்சு கரெக்டாக டயத்துக்கு போய் வாங்குறது எல்லாமே துலா ரசி துலா இருக்கிற பெண்கள் தான் அவன் சண்டை போடும் டே போடு போட அப்போது இதெல்லாம் வந்து அந்த பெண்கள்ட்ட ரொம்ப இழிவாவே நீங்க பார்க்க முடியும் துளா டிரை பெண்கள் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா எங்க சனி வந்து உச்சம் பெறுகிறார் அப்ப முதலாளியாவும் ஒரு நூறு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு முதலாளி பொண்ணாவும் இருப்பாங்க ஆனா அதே இடத்துல ஒரு பொண்ணு வரல இந்த இடத்த கிளீன் பண்ண முடியும் கிளீன் பண்றதுக்கு ஆள் இல்லை இது ஒரு துப்புரவு பணி அப்படின்னா தயங்கவே மாட்டாங்க நான் பண்றேன் எல்லாத்தையும் பார்த்து வந்தவ தான் நான் நான் சாதாரணமாக இந்த இடத்துக்கு வரல இது எல்லாத்தையும் முட்டி தே நான் மேல வந்திருக்கேன் இது நான் உருவாக்கிய சிம்மாசனம் நான் உருவாக்கிய சாம்ராஜ்யம் இதை இந்த வேலையெல்லாம் பார்த்து தான் நான் இந்த முதலாளி பொசிஷனுக்கு வந்திருக்கேன் எனக்கு தெரியாது நீங்க ஒரு ராசி பொண்ணுகிட்ட உங்களுக்கு மேடம் உங்களுக்கு இந்த வேலை தெரியாதுன்னு சொல்லவே முடியாது வெகுண்டு எழுந்துருவாங்க நான் இதை பார்க்காம வந்து நினச்சா எடுத்து மாப்பி எடுத்து தொடச்சு சுத்தப்படுறதுக்கு அப்புறம் தான் அவங்களை முதலாளி சீட்ல போய் உட்காருவாங்க துளாராசி பொண்ணுக்கு வந்து இறங்கி வேலை செய்வோம் தெரியும் சிம்மாசனத்தில் உட்கார்ந்து ஆட்சி பண்ணவும் தெரியும் முதியவர்களுக்கு சேவை சேவை செய்யறது அப்படிங்கிறது இல்லையா பொதுவாக சேவை மனப்பான்மைங்கிறது உன்னதமான விஷயம் அதுலேயும் இங்க சனி உச்சம் அப்படிங்கிறதுனால முதியவர்கள் மீது ஒரு பற்று அப்ப தன்னுடைய தந்தை தன்னுடைய தாயார் அவங்களுடைய முதுமை காலத்துல அதாவது இவங்க இளமை காலத்துல இருக்கும்போது தாய் தந்தை ஒரு நடுத்தர வயதுல இருப்பாங்க அது வேற இவர்கள் இளமை காலத்துல வந்துருவாங்க இவங்க ஒரு நடுத்தர வயதுக்கு வந்ததுக்கு அவங்க தாய் தந்தை ரொம்ப முதிய வயதில் இருப்பாங்க இல்லை அவங்களுடைய மாமனார் மாமியார் முதிய வயதில் இருப்பாங்க இந்த முதியவர்களுக்கு சேவை செய்யறது அவங்க இயல்பாவே வரும் சனி சனிதான் வந்து முதியவர்கள் முதியவர்களை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சனி ஈஸ்வரன் தான் அப்ப இவர்களுக்கு சனி உச்சங்கிறப்ப அங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த முதியவர்களை போய் இறக்கப்படுறது அவங்களுக்கு தேவையானதை செய்யறது யாசகம் இருக்கும்போது கூட முதியவர்கள் வந்து யாசகம் கேட்டாங்கன்னா உடனே அவங்களுக்கு ஏதாவது எடுத்து கொடுப்பாங்க முதியோர்கள் வருத்தப்படுறதையும் முதியவர்கள் கவலைப்படுறதையும் முதியவர்கள் அவசப்படுறதையும் பார்த்து சும்மா இருக்க முடியும் ஏதாவது ஹெல்ப் பண்ணிடுவாங்க இதில் என்ன குடும்பம்னா இதை நீங்க கம்பல்சர் சொல்லுங்க ஒரு துளாராசி துளா இருக்கிற பெண் பக்கத்து வீட்டு பாரு அந்த அம்மா சொல்லிட்டு போயிடும் நான் ஊருக்கு போறேன் ஒரு ரெண்டு நாளைக்கு எங்க மாமனார் மாமியாரு இல்ல எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க நீ கொஞ்சம் பாத்துக்கீங்க அவங்களுக்கு இந்த டயத்துக்கு சாப்பாடு கொடுத்துரு இந்த மருந்து மாத்திரை கொடுத்துருனா அவர்களால் மறுக்கவே முடியாது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது எல்லாமே இவங்க தான் தன்னுடைய மாமனார் மாமியார அப்பா அம்மானு கூப்பிடுறது எல்லாமே இவங்க தான் ஏன்னா தன்னுடைய அப்பா அம்மாவை தான் பாதிப்பாங்க தந்தையுடைய அன்பும் தந்தையுடைய அனுசரனையும் தந்தையுடைய அந்த பராமரிப்பும் தந்தையுடைய அந்த அரவணைப்பும் தந்தையுடைய அந்த கதகதப்பும் பல துலாராசி துலா லக்ன பெண்களுக்கு கிடைப்பதில்லை இளமை காலத்திலே தந்தை மறைஞ்சிடுறாங்க இல்ல தந்தை இருந்தும் இல்லாத மாதிரி இல்ல தந்தை ஒரு ஒரு உறுதுணையான அமைப்பில் இல்லாம போயிடுறாங்க அதனால இந்த தந்தை ஸ்தானத்தில் யாராவது கிடைச்சிட மாட்டாங்களா ஒரு அப்பா ஸ்தானத்தில் கிடச்சிடும் ஏன்னா ஒரு தன் தன் தந்தை வயது உள்ள யாரையும் சட்டுன்னு அப்பானு கூப்பிடுறக்கூடிய அமைப்பெல்லாம் தான் இருக்கும் இப்ப மாமனார வந்து அப்பான்னு சொல்றது ஒரு வயது முதிர்ந்த ஆண் வந்து அம்மா தங்கம் அப்படின்னு சொன்னா டக்குன்னு அப்பான்ருவாங்க உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க யாராவது தன் மீது தந்தை போல ஒரு பாவிச்சு ஒன்று சொன்னா அப்பா அப்படின்னு அழுதுவாங்க அந்த உணர்ச்சி பொங்கி அதுல உதவிகள் செஞ்சும் அவஸ்தப்படுறதும் இவர்களுக்கு எலும்பு சார்ந்த போன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது ராஜ உறுப்புகள்ல பிரச்சனை வருது தலைவலி வருது நீர் கோர்த்துக்கிறது இதெல்லாமே இவங்களுக்கு உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றது வைத்த வழி டைஜஷன் பிரச்சனைகள் மாதவிடாய் பிரச்சனைகள் எல்லாமே இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வரும் இரவுல ரொம்ப நேரம் தூங்காம அவசைப்படுறது இரவுல வேலை பாக்குறது இரவு பகல் பாலாம வேலை பார்க்கறது இருக்கிறது இதெல்லாமே இந்த துலா ராசி தொழிலாளின பெண்களுக்கு அவர் வாழ்க்கை முறையில் இதெல்லாமே அவங்க கடந்து துளாராசி தொழாளின பெண்கள் தன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் சனிக்கிழமைகள்லையோ வெள்ளிக்கிழமைகளையோ பண்ணும்போது முன்னேற்றத்தை பார்க்க முடியும் நிச்சயமாக துளாராசி தொழகின பெண்கள் அதை சனீஸ்வரன் அருளோட சிவன் அருளோட சிறப்பான எதிர்காலம் உண்டு நிறைய துலாம் ராசி தொழாலகன பெண்கள் ஷீரடி சாய்பாபாவுடைய வழிபாட்டுல இருக்கிறாங்க இந்த நான் பார்த்த வரைக்கும் அவர்களுக்கு வந்து இந்த ஷீரடி சாய்பாபா வழிபாடு வந்து மிகப்பெரிய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்துருது மன நிம்மதியை கொடுத்துருது மன ஆறுதலை கொடுத்துருது அதன் மூலம் ஜெயிக்கம் செய்கிறாங்கன்றப்ப உங்களுக்கு தொலாராசி தொழிலாளங்கின பெண்களுக்கு ஸ்ரீரடி சாய்பாபா வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும் ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமையில் ஸ்ரீரடி சாய்பாபா வழிபாடு உங்களுக்கு வெற்றியை நன்றி